வணக்கம். நாம் அழகாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்குமே இருக்கும். நிறம் குறைவாக இருந்தாலும் முகத்தில் பருக்கள், எண்ணெய் பசை, அழுக்குகள், கரும் புள்ளிகள் இல்லாமல் பளிச்சென்று இருந்தாலே நமக்குள் ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். இதற்காக நாம் தினமும் நிறைய அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தி நிறைய பணத்தை செலவழித்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் செலவே இல்லாமல் வீட்டிலேயே செய்யக்கூடிய இந்த முறையை பின்பற்றி பாருங்கள். உங்கள் சோர்வடைந்த முகம் பிரகாசிக்க தோன்றும். தவறாமல் பாருங்கள். எந்த ஒரு பக்க விளைவும் ஏற்படுத்தாமல் சருமத்தை அழகாக்கவும் முகத்தை பளிச்சென்று மாற்றும் சக்தி சூடான வெந்நீருக்கு உண்டு. அதாவது சூடான நீரை வைத்து ஆவி பிடிப்பது மிகவும் சிறந்த முறையாகும். ஏனென்றால் ஆவி பிடிப்பதால் சருமத்திலுள்ள சரும துளைகள் விரிவடைந்து அதிலுள்ள அழுக்குகள், கிருமிகள் விரைவில் வெளியேறிவிடும். மேலும் இதற்கு எந்த ஒரு செலவும் ஆகாது. இதனை எந்த நேரத்திலும் வீட்டில் சூடான நீரை வைத்து செய்யலாம். இப்பொழுது எப்படி ஆவி பிடிப்பது என்றும் இதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றியும் பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் சூடான தண்ணீரை எடுத்துக்கொண்டு முகத்தில் அதன் ஆவி படும்படி அமர்ந்து கொண்டு ஒரு போர்வையால் ஆவி வெளியே செல்லாதபடி போர்த்தி கொள்ள வேண்டும். இதை பத்து நிமிடம் செய்ய வேண்டும். முகத்தில் உள்ள அழுக்குகள் விரைவில் எளிதாக செல்வதற்கு இந்த முறை மிகவும் சிறந்த முறையாகும். இதனால் எப்பொழுது ஆவி பிடிக்கின்றோமோ அப்பொழுது ஆவி பிடித்து முடித்ததும் முகத்தை சுத்தமான துணியால் துடைக்கும் போது முகத்தில் உள்ள இறந்த செல்கள் எளிதில் வந்துவிடும். மேலும் அடிக்கடி ஆவி பிடிப்பதால் முகத்தின் அழகை கெடுக்கும் கரும்புள்ளிகள் வேரோடு வந்துவிடும். பின்னர் அவை வரவே வராது. மேலும் முக்கியமாக முதுமை தோற்றத்தை தடுக்கும். எவ்வாறென்றால் சருமத்தில் அழுக்குகள் நீங்காமல் தங்கிவிடுவதால் தான் முகம் பளிச்சென்று இல்லாமல் முதுமை தோற்றத்தோடு காணப்படுகிறது. இப்படி ஆவி பிடிக்கும் பொழுது அந்த அழுக்குகள் நீங்கி முகம் பளிச்சென்று மாறி இளமை தோற்றத்தை தரும். ஆவி பிடிக்கும் பொழுது முகத்திற்கு சரியாக இரத்த ஓட்டம் இருக்கும். மேலும் துளைகள் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் சுவாசிக்கும். அதனால் சருமம் மிகவும் அழகாக பொலிவோடு இருக்கும். பொதுவாக கெமிக்கல் நிறைந்த அழகு சாதன பொருட்களை கொண்டு அழகுபடுத்தும் பொழுது சிலருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தி அது மற்றொரு பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். ஆனால் இந்த ஆவி பிடித்தல் முறையால் எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. ஆகவே வாரத்தில் இரண்டு முறை இதை செய்தாலே போதும், சோர்வடைந்த உங்கள் முகம் பளிச்சென்று மாறிவிடும். மேலும் இந்த சூடான நீரில் சிறிது வேப்பிள்ளையை கொதிக்க வைத்தும் ஆவி பிடிக்கலாம். வேப்பிள்ளை பொதுவாக கிருமி நாசினி என்பதால் அதன் பலன் இரட்டிப்பாகும். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.